30 கோடி 30 தேவர்கள் கொண்டாடி வரும் ஒரே ஒரு கடவுள், அவர்தான் விஷ்ணு. 30 கோடி 30 தேவர்கள் வணங்கும் ஒரே ஒரு கடவுள் விஷ்ணு. அவருக்கு எத்தனை அவதாரங்கள்! அப்பப்பப்பப்பா, சொல்லி மாளாது. அத்தனை அவதாரங்கள். 10 தான் சொல்லுவார்கள், ஆனால் அதையெல்லாம் கடந்து விட்டது. பண்டரிபுரம் போனால் அங்கே ஒரு விஷ்ணு. எங்கே? பண்டரிபுரம். பத்மநாத சுவாமி, அது திருவனந்தபுரம். ஒரிசாவிலே அங்கே ஒரு ஜெகநாத சுவாமி. இவர்கள் எல்லாருமே அவதார புருஷர்கள். 10 அவதாரம் என்று சொன்னது தவறு, மிகவும் தவறு. அதையும் கடந்து இவர்கள் இன்னும் பலர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் விளம்பரப்படுத்தவில்லை. எப்பொழுது விளம்பரம் பெறுகிறார்களோ அப்பொழுது அவர்களையும் கொண்டாடுவார்கள், கோயிலை கட்டுவார்கள். இது எல்லாமே புராணத்தில் வரக்கூடியதுதான். நிஜமாக ஒருவர் விஷ்ணு ஒருத்தர் வாழ்ந்தார் என்றால் இல்லை, இல்லவே இல்லை, நிச்சயமாக இல்லை. நான் மட்டும் சொல்லவில்லை, இந்த உலகமே சொல்லும். ஆனால் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் கடவுள், ஐயோ விஷ்ணுவின் அவதாரம். முதல் அவதாரம் தெரியுமா உங்களுக்கு? மச்ச அவதாரம். உலகத்திலே முதல் முதல் அவதாரம் எடுத்தவர் விஷ்ணு. அதுதான் மச்சவதாரம். அடுத்தபடியாக ஆமை அவதாரம். நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடிய ஆமை அவதாரம். அதற்கு அடுத்தபடியாக பன்றி அவதாரம். மண்ணுக்குள்ளேயும் போவோம், மண்ணுக்கு வெளியிலையும் இருக்கும் பன்றி அவதாரம். அதுக்கப்புறம் நரசிம்ம அவதாரம், ஆண் பாதி மிருகம் பாதி. அதற்கப்புறம் பல அவதாரங்கள். கடைசியாக கல்கி அவதாரம். அது குதிரை தலை போல இருக்கும். இவர்களெல்லாம் விஷ்ணுவின் அவதாரங்கள். மறந்து விடாதீர்கள், இவர்களெல்லாம் அவதாரங்கள்.
எல்லா அவதாரங்களுக்கும் கோயில்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் இருக்கிறது, ஆந்திராவிலும் இருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு இந்த தகவலை தெரிவிக்க வேண்டும். எனக்கு கடவுள் இல்லை. என்னை பொறுத்தவரையில் எனக்குள் கடவுள் இருக்கிறது. அந்த ஆன்மீகமாக ஆன்மாவாக இருப்பதுதான் எனக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள். அம்மா அப்பா அவர்கள்தான் என்னை தோற்றுவித்தவர்கள். இதை தவிர மற்ற எல்லோரையும் நான் கடவுளாக எடுத்துக்கொள்வது இல்லை. பலர் இருப்பார்கள், அதை பற்றி எனக்கென்ன? என்னை பொறுத்தவரையில்தான் இது. சரிங்களா?